அன்னை தெரசா அவர்களின் பிறந்தநாள் நினைவு தினத்தை முன்னிட்டு ஆதரவற்ற பெண்களுக்கு புத்தாடை மற்றும் அறுசுவை உணவு வழங்கிய சென்ட் மதர் தெரசா ஃபவுண்டேஷன். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் செயின்ட் மதர் தெரசா ஃபவுண்டேஷன் பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறது. இந்த நிலையில் அன்னை தெரசா அவர்களின் பிறந்தநாள் மற்றும் நினைவு நாளை முன்னிட்டு குறிஞ்சிப்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற பெண்கள் சுமார் 150க்கும் மேற்பட்டவர்களுக்கு புத்தாடை வழங்கி மதியம் அறுசுவையுடன் உணவு பரிமாறப்பட்டது. அன்னை தெரசா பிறந்தநாள் மற்றும் நினைவு நாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செயின்ட் மதர் தெரசா ஃபவுண்டேஷன் நிறுவன ஸ்வைகின், குறிஞ்சிப்பாடி கனரா வங்கி மேலாளர் இளஞ்செழியன், குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனை மகப்பேறு மருத்துவர் சவிஜா உள்ளிட்டோர் பங்கேற்று ஆதரவற்ற மக்களுக்கு புத்தாடை மற்றும் அறுசுவை உணவுகளை வழங்கினர்.